வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் வாழ்க்கை தந்த பதிலடி. கதைக்குள்ள போலாமா? பால்கோவாவை எடுத்து வந்து டேபிள் மேல் வைத்த அம்பிகாவை ஆச்சரியமாக பார்த்தார் நீலகண்டன். என்னங்க அப்படி பாக்குறீங்க? ஒன்னும் இல்ல, வெள்ளிக்கிழமை நாங்க வரப்போறோன்னு உன் பையன்கிட்ட இருந்து போன் வந்ததுல இருந்து நீ ஆளே மாறிட்டம்மா, அதுதான் பாத்துட்டு இருக்கேன். போங்க நீங்க, நான் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த நாள் வந்தது. எதுக்காக நான் தவமா தவம் இருந்தனோ அந்த நல்ல விஷயம் காதுல விழுந்ததும் எனக்கு அப்படியே வானத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரியே இருக்குதுங்க. அது சரி, இனிமேலும் கைவலி கால்வலி தலைவலிக்குது உடம்பெல்லாம் ஏதோ பண்ணுதுன்னு நீ புலம்புறது இனி இருக்காது என்று கூறிக்கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்தார் நீலகண்டன். என்னங்க உக்காந்துட்டீங்க? என்னமா பண்ண சொல்ற? அட குழந்தைங்களாம் வந்துடுவாங்க, அவங்களுக்கு நான் வீட்டுல பலகாரம் எல்லாம் செஞ்சாலும் அவங்க அமெரிக்கால வளர்ந்ததுங்க. அங்க எல்லாம் என்னவோ வாயில நுழையாத பேரெல்லாம் சொல்லுவாங்களே, அது என்ன? பீஸா, பர்கர், மோமோஸ் அதுவா? ஆ அதுதாங்க. அதெல்லாம் போய் வாங்கி வந்து வச்சிடுங்க. அதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. ஒருவேளை பசங்களுக்கு நான் பண்ணதெல்லாம் பிடிக்கலன்னா அதை கடிச்சிட்டு இருப்பாங்கல்ல என்று கூறினாள். அது சரி, அதெல்லாம் நல்லா சூடா சாப்பிடுறது. அம்பிகா அவங்க வரட்டும், அப்புறம் அவங்களே கூட்டிட்டு போய் வாங்கிக்கலாம். சரிங்க, அப்ப மேல வீட்டை நல்லா சுத்தப்படுத்தீங்களா? எதுக்கும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. நல்ல வேளை அந்த மேல் போர்ஷனை நம்ம வாடகைக்கு விடாம வச்சிருந்ததே நல்லதா போச்சு. இல்லன்னா இந்நேரம் பையன் வரேன்னு சொன்னதும் நம்ம திண்டாடிட்டு இருப்போம். ஆமா அம்பிகா, ஆனாலும் அவன் இங்கே வந்து செட்டில் ஆகிடுவான்னு நம்ம எதிர்பார்க்கல இல்ல. அவனுக்கும் அங்க இருக்க பிடிக்கல போல இருக்கு. பின்ன என்னங்க, சொந்தம் பந்தன்னு எந்த ஒட்டுவரம் இல்லாம எப்படி இருக்கிறது? அப்ப ஏதோ வயசு முறுக்குல சம்பாதிக்கிறேன்னு ஓடிட்டான். இப்ப அவனுக்கும் வயசாகுது இல்ல. அதுவும் இல்லாம தேவையானது சம்பாதிச்சிட்டான், இனி இங்க இருக்கிற வேலையே போதுன்னு நினைச்சிருப்பான். சரி சரி, பேசிக்கிட்டே நிக்காம போய் அவங்களுக்கு தேவையான பிரஷ், பேஸ்ட், சோப்பு, மத்த சாமான்லாம் வாங்கி வந்து வச்சிடுங்க. எல்லாம் புதுசா பளிச்சுன்னு இருக்கணும். சரிம்மா, மேல நம்ம முத்து எல்லாம் சுத்தம் செஞ்சிட்டு இருக்கான், அவனை போய் பாரு. நான் அதுக்குள்ள கடைக்கு போய் எல்லாம் வாங்கி வந்துடுறேன். அப்படியே அந்த ஜன்னலுக்கெல்லாம் கூட புது ஸ்கிரீன் வாங்கிட்டு வர சொன்னனே. ஆ ஞாபகம் இருக்கு, எல்லாம் வாங்கி வந்துடுறேம்மா, நீ வேலைய பாரு என்று வெளியே சென்றார் நீலகண்டன். அன்று மாலை மாடி போஷனுக்கு சென்ற நீலகண்டன் தனது மகனுக்காக தான் பார்த்து பார்த்து செய்து வைத்த ஏற்பாடுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். ஹாலில் சோஃபா செட்டு, டீபாய், சுவரில் LED TV, பேர பிள்ளைகளுக்கு பால்கனியில் தொங்கவிடப்பட்ட மூங்கில் பத்தையில் ஊஞ்சல், கிச்சனில் அழகாக அடுக்கப்பட்ட பாத்திரங்கள், அலமாரியில் சமையலுக்கு தேவையான சாமான்கள், புது ஃப்ரிட்ஜில் ஒரு வாரத்திற்கான ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள், பழங்கள், பிள்ளைகளுக்கு விலை உயர்ந்த சாக்லேட்டுகள், பெட்ரூமில் விலை உயர்ந்த கட்டில் மெத்தை, ஏசி என அவர் செய்து வைத்திருந்த ஏற்பாட்டை சரிபார்த்து கொண்டு வந்து சோஃபாவில் அமர்ந்த நீலகண்டத்திற்கு நினைவுகள் தன் தாயிடம் சென்றது.
அம்மா இப்படிதான், நான் சென்னையில இருந்து லீவுல வரேன்னு சொன்னா போதும், எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சு வைப்பாங்க. அந்த தள்ளாட்டமான வயசுலயும் எனக்காக அவங்க பட்ட சிரமம் என்று அவர் நினைவுகளில் மூழ்கினார். அம்மா என்று அழைத்து கொண்டு தாயை பார்த்த கன்றை போல் நீலகண்டன் துள்ளி குதித்து கொண்டு ஓடிவர அவனுக்காக காலையில் இருந்து திண்ணையே பழியாக அமர்ந்து கொண்டிருந்த பாரிஜாதம் தனது சுருங்கிய கண்களை விரித்து கொண்டு ஆவலாக எழுந்தாள். அவளை கட்டி அணைத்த நீலகண்டத்தை வாரி அணைத்த அந்த அன்னையின் மனது அந்த நிமிடம் சொல்ல முடியாத சந்தோஷத்தில் திளைத்து கொண்டிருந்தது. அம்மா அம்மா, என்னம்மா இப்படி ஆக்கிட்டீங்க? ரொம்ப இளைச்சிருக்கீங்களேம்மா, கண்ணு கூட சரியா தெரியல போல இருக்கு. நான் எத்தனை வாட்டி சொல்றேன் அந்த கண்ணாடிய போட்டுக்கோங்கன்னு, சொன்னா கேட்க மாட்டீங்களா? ஐயா ராசா வாடி என் தங்கம், அந்த கண்ணாடி சரியாவே நிக்க மாட்டேன்னுதுடா கண்ணு, அதுதான் போடுறதில்ல. சரி அது போகட்டும். ஆமா ராசா என் வைரம் எப்படிடா கண்ணு இருக்க? சரியா சாப்பிடுறது இல்லையா? உடம்பு துரும்ப இழைச்சு கிடக்கே என்று தன் மகனின் தோள்களை பதட்டமாக பிடித்து கொண்டாள். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நல்லாதான் இருக்கேன். ஆமா எதுக்குமா இங்க வந்து வெயில்ல உட்காந்துட்டு இருக்கீங்க? உள்ளே ஈசி சேர்ல உட்காந்துருக்கலாம் இல்ல என்று கேட்டுக்கொண்டு தன் தாயை அணைத்தபடி உள்ளே அழைத்து சென்றான். அட நீ ஒண்ணு, இந்த கிழவிக்கு வெயிலாவது மழையாவது, என் புள்ளைய பார்க்க ஒரு நாள் பூரா ஆனாலும் பரவாயில்லன்னு வெயிலையும் நிப்பேன் மழையிலையும் நனைவேன். ஒரு நாளா ரெண்டு நாளா எத்தனை வருஷம் தவமா தவம் இருந்து என் புள்ளைய பெத்திருப்பேன். புருஷன் போனாலும் என் தங்கத்தை வளர்க்க காடு மேடுலாம் எப்படி அலைஞ்சு திரிஞ்சிருப்பேன். என் புள்ள பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், நல்லபடியா வளரணும்னு எத்தனை கோவிலு குளம்னு சுத்தி இருப்பேன். இன்னைக்கு என் புள்ள நல்லா படிச்சு முடிச்சுட்டு என்னை விட ஒசரமா வந்து நிக்குது. அந்த தங்கத்தை பார்க்க கொஞ்ச நேரம் இந்த வெயில்ல உட்கார மாட்டேனா? ராசா, உன்னை இத்தனை நாள் பிரிஞ்சிருந்ததே எனக்கு உயிரே போனது போல இருந்ததுப்பா. அதுதான் நான் வந்துட்டேனேம்மா, இனி உங்களை விட்டு பிரியக்கூடாதுன்னு தான் இந்த ஊர்லயே போஸ்டிங் வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியா ஏ ராசா? ஆமா, அப்படி என்ன வேலைப்பா அது? அது பேங்க் வேலைமா. ஓ அப்படியா, அதெல்லாம் எனக்கு தெரியாதடி கண்ணு. சரி, இனிமேலும் நீ இந்த அம்மா கூட தானே இருப்ப? ஆமாம்மா, உங்க கூட தான் இருப்பேன். அது போதுண்டா ராசா, இங்க வா என்று அவன் கைகளை பிடித்து அங்கிருந்த தனது கணவரின் போட்டோவிடம் சென்றாள் பாரிஜாதம். என்னங்க பாத்தீங்களா, உங்களுக்கு வாக்கு கொடுத்த மாதிரியே இந்த ஊர்லயே இருந்து வைராக்கியமா நம்ம பையனை படிக்க வச்சுட்டேங்க. அவனும் நீங்க வாழ்ந்த இந்த வீட்டுலதான் இனி இருக்க போறானா. நான் உங்க வாக்க காப்பாத்திட்டேங்க. இனிமே நம்ம வீடு மக மருமக பேரன் பேத்திங்கன்னு நிறைஞ்சு வழிய போகுது. நான் அதுங்களை என் கண்ணுக்குள்ள வச்சு பாத்துப்பேன். என் மருமகளுக்கு தேவையானதெல்லாம் செய்வேங்க. நீங்க வேணா பாருங்க என்றாள் கண்களை துடைத்து கொண்டு.
அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த வீட்டை நல்லா கட்டணும், பெயிண்ட் அடிக்கணும், நிறைய வேலை இருக்கு, அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம். சரிடா ராசா, நீ என்ன செய்யணுமோ செய், முதல்ல வந்து சாப்பிடு. உனக்காக நான் நாட்டுக்கோழி குழம்பு ஐரா மீன் குழம்புன்னு ஆக்கி வச்சிருக்கேன். ஓ சூப்பர், அப்ப இன்னைக்கு ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான். எங்க அம்மா கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு. வாடா ராசா, வா வா, நான் போய் எல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீ போய் குளிச்சுட்டு வா. ஆ ராசா கண்ணு, உன் அறையில ஏதோ சொல்லுவாங்களே, அது என்ன என்று தலையே சொரிந்தாள் பாரிஜாதம். எதுமா? அதுதான் கண்ணு, பல்லு தேய்க்கிற குச்சி. பிரஷாமா என்று சிரித்தான் நீலகண்டன். ஆமாப்பா, அதுதான் நம்ம வெள்ளையன் கடையில சொல்லி, அதுவும் அப்புறம் பல்லு தேய்க்க ஏதோ பச போல ஒண்ணு கொடுத்தாங்க, அதுவும் வாங்கி அந்த பாரு. அப்புறம் உடம்பு தேய்ச்சிக்க வாசனை சோப்புலாம் வாங்கி அந்தப்பா, அது போட்டு குளிச்சா நல்லா மணக்குமாமே. அதுதான் இப்பத்திக்கு பிள்ளைங்கெல்லாம் போட்டு குளிக்கிறாங்களாம். நம்ம பார்வதி சொன்னா அவ புள்ளையும் அதுதான் போடுவானா. சரின்னு உனக்கும் ஒரு 5-6 சோப்பு வாங்கி வந்துட்டேன். நமக்கு எங்க அதெல்லாம் தெரிய போகுது. ஆத்துக்கு போறதுக்கு முன்னாடி முகத்துல கடலை மாவு பூசிட்டு போனோம்னா அங்க போய் ஆத்தோர மணலையும் தும்பட்டங்காயும் புடுங்கி வந்து உடம்புல தேய்ச்சிப்போம். இப்ப என்னவோ சோப்பாம் பவுடராம் என்னென்னவோ சொல்றாங்க என்று அடிப்படைக்கு சென்றாள் பாரிஜாதம். அவள் பேச்சை கேட்டு சிரித்து கொண்டே தனது அறைக்கு சென்ற நீலகண்டன் அங்கே கட்டிலில் அழகாக விரிக்கப்பட்டிருந்த புது பெட்ஷீட்டை பார்த்தான். என்ன கண்ணு, அந்த கட்டில இருக்கிற துணியை பாத்தியா? நல்லா இருக்கா கண்ணு என்று அடுப்படியில் இருந்து தனது தாயின் குரல் கேட்டது. ஆ நல்லா இருக்குமா, எங்க வாங்குனீங்க? நம்ம சந்தையில தான் கண்ணு. ஏ ராசா, உடம்பு அசதி தெரியாம இருக்க அந்த கட்டில சரி பண்ண. அதுக்கப்புறம் பார்த்தா அதுல மெத்தையெல்லாம் கிழிஞ்சு கிடந்தது. அது என்னவோ அந்த மெத்தைய டவுன் பக்கம்தான் போய் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நம்ம கணேசனை கூப்பிட்டா அவன் சோழி இருக்குதுன்னு அவன் மாமியார் வீட்டுக்கு போனவன் தான், இன்னும் ஆளை காணோம். அதுதான் நானே அதையெல்லாம் சரி பண்ணி தச்சிட்டேன். ஆனாலும் மேலுக்கு பார்க்க எப்படியோ இருந்தது ராசா. அதுல படுத்தா என் கண்ணுக்கு தூக்கம் வராதுன்னு தான் சந்தையில போய் 2 தலகணி போர்வை எல்லாம் வாங்கியாந்தேன் என்றாள். நீலகண்டத்தின் கண்களில் கண்ணீர் துளித்தது. ஐயா, சாப்பாடு தயாரா இருக்கு, வந்தா மணக்க மணக்க சாப்பிடலாம் என்று கூறிக்கொண்டு இடுப்பை பிடித்து கொண்டு உள்ளே வந்த பாரிஜாதம் தன் மகனின் கண்களில் கண்ணீரை கண்டதும் நெருப்பில் பட்ட புழுவாக துடித்து போனாள். ஏ ராசா தங்கம், என்னடிமா கண்ணு கலங்கி இருக்கு? அம்மா ஏதாவது தப்பா பேசிட்டனா ராசா? ஐயா, எதுக்குடி கண்ணுல தண்ணி விக்கிற? இங்க உனக்கு ஏதாச்சும் வசதி குறைவா இருக்கா? சொல்லு ராசா, சொல்லு. உன் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். நான் கோவிலுக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சிருக்கேன், அதுல உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கிடலாம் கண்ணு, சொல்லுடா என்று பதறினாள்.
அம்மா என்று அவள் கைகளை பிடித்து தன் கண்ணில் ஒற்றிக்கொண்ட நீலகண்டன், அம்மா இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உங்க மகனா பிறக்கணும்னு தவம் இருப்பம்மா. இதைத்தான் நான் இனி ஒவ்வொரு நாளும் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்க போறேன். எனக்காக இந்த வயசுலயும் தனியாளா எவ்வளவு கஷ்டப்படுறீங்க ஐயா என்று அவன் வாயை பொத்திய அந்த தாய், என் தங்கம் இது கஷ்டம் இல்லையா, இந்த ஜென்மத்துக்கு ஆண்டவன் கொடுத்த சுகம். ஆமாண்டா கண்ணு, என் செல்லத்துக்காக நான் செய்யற இந்த ஒவ்வொன்னும் என் பாக்கியமா நான் நினைக்கிறேன். இந்த ஆத்தாவோட உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் என் மகனுக்காக தான் எல்லாம் செய்வேன் என்றாள் கண்கள் கலங்க. சிறிது நாட்களில் நீலகண்டன் மதுரை டவுனிலேயே வேலையில் சேர அந்த வீட்டை நல்ல முறையில் கட்டினான். தனது தாயுடன் சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்க தனது தூரத்து உறவான அம்பிகாவை தனது மகனுக்கு மணமுடித்து வைத்தாள் பாரிஜாதம். பாரிஜாதம் டிகிரி முடித்து டீச்சர் ட்ரைனிங்கில் முடித்திருக்க திருமணம் முடிந்த கையோடு அவளுக்கு அந்த ஊரிலேயே போஸ்டிங் கிடைத்து விட்டது. 2 வருடத்தில் ஆகாஷை அவள் பெற்றெடுக்க தனது செல்ல பேரனை தலைக்கு மேல் வைத்து கொண்டாடி கொண்டிருந்தாள் பாரிஜாதம். நடந்தால் காலுக்கு வலிக்குமே, படுத்தால் உடம்பிற்கு வலிக்குமே என்று அவனை தன் மார்பிலேயே சீராட்டி கொண்டிருந்தாள். மகன், மருமகள், பேரன் என்று தன் உயிருக்கு உயிரான உறவோடு அவள் மகிழ்ந்திருக்க ஆகாஷ் பள்ளிக்கு செல்லும் வயதில் தயாராகி நின்றான். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு வெளியே சென்று எட்டி பார்த்த நீலகண்டன் காரில் இருந்து ஆகாஷ், மருமகள் கீதா, பேரன்கள் ஹரி, சித்து இறங்குவதை பார்த்து துள்ளி குதித்து கொண்டு ஓடினார். இதற்குள் அவர்கள் நால்வருக்கும் ஆரத்தி எடுத்துக் கொண்டிருந்த அம்பிகா முகத்தில் பூரிப்பும் சிரிப்புமாக அவர்களுக்கு திருஷ்டி கழித்துவிட்டு ஆரத்தியை வெளியே கொட்டிவிட்டு வர தனது தாத்தாவையும் பாட்டியையும் வாரி அணைத்தனர் பேரன்கள். அவர்களை ஆசை தீர கொஞ்சி தீர்த்த இருவரும் அவர்களை உள்ளே அழைத்துச் செல்ல சிரித்த முகத்துடன் ஆகாஷும் கீதாவும் பின்னால் சென்றனர். வாங்க வாங்க என் கண்ணுங்களா, உங்களுக்காக தான் ஒரு வாரமா தவமா தவம் இருந்தோம். ஆமா ஆகாஷே, என்னப்பா புள்ளைங்க இப்படி இழைச்சிருக்காங்க, மருமகளும் ஒத்த எலும்பா இருக்கா, சரியா சாப்பிடறது இல்லையாப்பா, வேலை வேலைன்னு ஓடிட்டுறியாமா என்றாள் அம்பிகா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்த என்று சிரித்தாள் கீதா. சரி போனா போகுது, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இப்பயாவது இங்க வரணும்னு தோணுச்சே. இனிமே நீ ஒன்னும் செய்ய வேண்டாம், நானே எல்லாம் பாத்துக்கிறேன். நான் சமைச்சு போடுற சாப்பாட்டை சாப்பிட்டு பாரு, ஒரே வாரத்துல எப்படி ஆகிறேன்னு. சரி நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடலாம் என்றாள். பாட்டி என்ன சாப்பாடு செஞ்சிருக்கீங்க? அம்மா முருங்கைக்காய் சாம்பார் செஞ்சீங்களா? எனக்கு பிடிக்குமே என்றான் ஆகாஷ் ஆவலாக. ஆ பின்ன நீ வரேன்னா செய்யாம இருப்பனா? உனக்கு மருமகளுக்கும் முருங்கைக்காய் சாம்பாரு, என் பேர பசங்களுக்கு சிக்கன் குழம்பு என்றாள். என்னது சிக்கன் குழம்பா? அது ரொம்ப காரமா இருக்குமா பாட்டி என்றான் ஹரி. இல்லடா கண்ணுங்களா, உங்க பாட்டி உங்களுக்காக பார்த்து பார்த்து செஞ்சிருக்கா, சாப்பிட்டு பாருங்க என்றார் நீலகண்டன். அன்று மதியம் அனைவரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டு விட்டு அமர ஹரியும் சித்துவும் மட்டும் பாத்ரூமிற்கு சென்று வந்து கொண்டிருந்தனர்.
என்னடா மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் போயிட்டு வர்றீங்க என்றாள் அம்பிகா. ஒன்னும் இல்ல அத்த, அவங்க இவ்வளோ காரம் சாப்பிட்டு பழக்கம் இல்ல, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. திடீர்னு கொஞ்சம் காரம் சாப்பிடவே ஸ்டொமக் அப்செட் ஆகிட்டு இருக்கோம். ஏன் அம்பிகா? அதுக்கு தான் சொன்னேன் காரத்தை கொஞ்சம் கம்மியா போடுன்னு. அங்க அந்த சூழ்நிலையில வளர்ந்த பசங்க, அவங்களுக்கு இந்த சாப்பாடு சரிப்பட்டு வராதுமா என்றார் நீலகண்டன். இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போக போக சரியாகிடும். சரி கீதா, போய் அந்த பெட்டி எடுத்துட்டு வா என்று ஆகாஷ் கூற அதிலிருந்து தனது தாய் தந்தைக்கு வாங்கி வந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கொடுத்தான் ஆகாஷ். அதை பார்த்து அவர்கள் பூரித்து கொண்டிருக்க, ஆகாஷ் இனிமே இங்க தானே கண்ணு இருக்க போறீங்க என்றாள் அம்பிகா ஆவலாக. ஆமாமா, இவளும் இனி இங்கேயே வேலைக்கு போலான்னு இருக்கா. நானும் இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு சொந்தமா கம்பெனி ஆரம்பிக்கலான்னு இருக்கிறேன். அதுக்கு என் ஃப்ரெண்டு மூலமா எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். பசங்களையும் இங்கேயே ஸ்கூல்ல சேர்த்துட போறோம். ரொம்ப சந்தோஷம்ப்பா. ஆ கண்ணுங்களா, நேரம் ஆகுது பாரு, நீங்க போய் படுங்க, மேல உங்களுக்காக எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்கோம் என்றார் நீலகண்டன். இல்லப்பா, நாங்க கிளம்புறோம். இப்ப கிளம்புனாதான் நாளைக்கு பெங்களூருக்கு போய் சேர முடியும். நாளன்னைக்கு கம்பெனி ஆரம்பிக்கிற விஷயமா ஒரு முக்கியமான ஆளை பார்க்கணும். அவர் நாளன்னைக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காரு. நீலகண்டனும் அம்பிகாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். என்னப்பா சொல்ற? அப்ப நீங்க இனிமே இங்க தங்க போறேன்னு சொன்னது? ஆமா அத்த, நாங்க இனிமே இந்தியால தான் இருக்க போறோம், ஆனா பெங்களூர்ல என்றாள் கீதா. அம்மாடி, அப்ப எங்க கூட நீங்க தங்கலியா? நீங்க இங்க வர்றீங்கன்னு தானே நாங்க மாடி போர்ஷனை கூட தயார் பண்ணோம். வேணும்னா போய் பாருங்க கண்ணுங்களா, உங்களுக்கு அங்க எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருக்காரு உங்க அப்பா. ஏதாவது கொரோனா அதை சரி பண்ணிக்கலாம் ஆகாஷ் என்றாள் அம்பிகா கம்மிய குரலில். இல்லம்மா, அது சரிப்படாது. இவளுக்கு வேலை பெங்களூர்ல தான் கிடைச்சிருக்கு. எனக்கும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கதான் இருக்காங்க. பசங்களுக்கும் அங்க இருக்கிற ஸ்கூல்லயே அட்மிஷன் போட்டாச்சு. பசங்க வளர்ந்த கிளைமேட்டுக்கு ஓரளவு இங்க மேட்ச் ஆகுறது பெங்களூர்ல தான். அதனால நாங்க அங்கேயே தங்கிக்கலான்னு இருக்கோம். ஆமா அத்தை, நீங்க வேணா முடிஞ்சா அப்பப்ப வந்து போயிட்டு இருங்க, நாங்களும் வரோம். என்ன நான் சொல்றது ஆகாஷ் என்று தன் கணவனை பார்த்தாள் கீதா. ஆமாம்மா, பசங்களுக்கும் இந்த மாதிரி இடம்லாம் செட் ஆகாது. 10க்கு 10 ரூம்ல அவங்க ஃப்ரீயா இருக்க மாட்டாங்க. அதனால அங்க பெரிய லக்ஸரி பிளாட் வாங்கியிருக்கோம். அதுக்கே என்ன சொல்ல போறான்களோ என்றான் ஆகாஷ். என்னப்பா இப்படி சொல்ற? நீ இங்கதானே பிறந்து வளர்ந்த, இப்பதானே இந்த அமெரிக்கா அது இதெல்லாம். அம்மா, நான் இங்கதான் பிறந்து வளர்ந்தேன். ஆனா என் பசங்க அங்கதானே பிறந்து வளர்ந்தாங்க. பிளீஸ்மா, புரிஞ்சுக்கோங்க.
ஆமா அத்தை, இந்த ஃபூலிஷ் சென்டிமெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம். அவங்க அவங்க வேலைய அவங்க அவங்கள ஃப்ரீயா பார்க்க விடுங்க. அப்பதான் நமக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கும் என்றாள் கீதா சற்று சலிப்பாக. ஆமாம்மா என்றான் ஆகாஷ். அது இல்லப்பா என்று அம்பிகா கூறுவதற்குள், அம்பிகா பேசாம இரு, அதுதான் அவங்க சொல்லிட்டாங்கல்ல, விடுமா, அவங்க வேலைய அவங்க பார்க்க வேண்டாமா என்றார் நீலகண்டன். மாமா தான் எப்பவும் டக்குன்னு புரிஞ்சுப்பாரு, ரொம்ப thanks மாமா என்றாள் கீதா. சரிம்மா, போய் நீங்க ரெடி ஆகுங்க. அம்பிகா வா, அவங்களுக்கு கிளம்ப எல்லாம் ரெடி பண்ணுவோம் என்று உள்ளே சென்றார் நீலகண்டன். அரை மனதோடு தன் மகன் மருமகள் பேரன்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே வந்த அம்பிகா தொப்பென்று சோஃபாவில் அமர அவள் அருகில் வந்து அமர்ந்து கொண்ட நீலகண்டன், என்னம்மா எதுக்கு இப்படி டல்லாகிட்ட என்றார். ஒண்ணும் இல்லைங்க, இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம பையன் பேர மருமக எல்லாம் நம்ம கிட்ட வராங்க. இனி வயசான காலத்துல அதுங்க மடியில ஆனந்தமா கடந்துட்டு நிம்மதியா கண்ண முடியலான்னு இருந்தோம். ஆனா அவங்க பேசுனதை பாத்தீங்களா, அவங்க அவங்க வேலைய பார்க்க விடுன்னு சொல்றாங்க என்றாள். அவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த நீலகண்டன், இதத்தான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னு சொல்லுவாங்க என்று அமைதியாக கூறிக்கொண்டு டிவி ரிமோட்டை எடுத்து டிவியை ஆன் செய்தார். அதிர்ந்து அவரை பார்த்த அம்பிகாவின் நினைவுகள் அந்த ஒரு நிமிடம் பின்னோக்கி சென்றது. அம்மாடி, என் ஆத்தா, என்னடா கண்ணு திடீர்னு என் தலையில இப்படி இடியா இருக்கிற? கண்ணு, உனக்கு இங்க என்ன வசதி குறவுன்னு சொல்லு ராசாத்தி, நான் எல்லாம் செஞ்சு தரேன். என் புள்ளையும் என் பேரனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சு தராது கண்ணு. இந்த கிழவி இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஊடாடிக்கிட்டு கிடப்பேன். அது வரைக்கும் என் பிள்ளைகளை என் பக்கத்துல இருக்க விடு ஆத்தா என்று கெஞ்சினாள் பாரிஜாதம். அத்த, இதோ பாருங்க, நீங்க எங்களுக்காக எல்லாம் செய்யறீங்க தான், எங்களை கண்ணுக்குள்ள வச்சு பாக்குறீங்க தான். ஆனா அதுக்காக நாங்க இந்த கிராமத்துல இருக்க முடியாது. நான் என் புள்ளைய பார்க்கணும், அவனை படிக்க வைக்கணும். என் கூட வேலை பார்க்கற டீச்சருங்க எல்லாம் பசங்க படிப்புக்காக சென்னை அங்க இங்கன்னு நல்ல இடமா பார்த்து மாத்திக்கிட்டு போறாங்க. நான் மட்டும் இங்க கடந்து என் பையனை அலைய விடணுமா? அம்மாடி, நீயும் இதே கிராமத்துல பிறந்து வளர்ந்தவ தானே, என் புள்ளியும் இங்க வளர்ந்தவன் தானே. பெரியவன் ஆனதுக்கு அப்புறம் தானே அவன் சென்னையில படிக்க போனான். அது வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்துல தானே கண்ணு படிச்சான். அத்த, அது அந்த காலம், நாங்க எப்படியோ இருந்துட்டோம். ஆனா இப்ப முடியாது. அத்தை, வேணும்னா நீங்களும் எங்க கூட வாங்க, இல்ல உங்க புள்ளைய நீங்க இங்கேயே வச்சுக்கோங்க. நான் வேண்டான்னு சொல்லல, நான் என் புள்ளையோட தனியா போயிடுறேன். அவங்க அவங்கள அவங்க அவங்க வேலையை பார்க்க விடுங்க என்றாள் அம்பிகா.
அம்மாடி, அப்படிலாம் சொல்லாத. எனக்கு என் புள்ள நிம்மதிதான் முக்கியம், அவ சந்தோஷம்தான் முக்கியம் என்று அங்கு தலையில் கையை வைத்துக் கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்த நீலகண்டத்திடம் சென்ற பாரிஜாதம், ஐயா என்ன கண்ணு வேதனைப்படுறியா? இந்த ஆத்தாளை விட்டுட்டு போனமேன்னு கவலைப்படுறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ராசா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். நீ எங்க இருந்தாலும் சரி, நீ எப்போ நிலைச்சிருக்கிறது இதோ இந்த ஆத்தாவோட மனசுல என்று அவன் கைகளை எடுத்து தன் மார்போடு வைத்துக் கொண்டாள். அம்மா என்று கதறிய நீலகண்டன், அம்மா நீங்க என் கூட வந்துடுங்கம்மா, உங்களை விட்டுட்டு நான் போக மாட்டேன் என்று கதறினான். இல்லப்பா, உங்க அப்பா வாழ்ந்த இந்த கோவிலை விட்டுட்டு நான் வர முடியாது ராசா. அவருக்கு நான் செஞ்சு கொடுத்த சத்தியம் அது, உனக்கு அதெல்லாம் புரியாது. சரி ராசா, நீ போய் கிளம்ப, எல்லாம் ஏற்பாடும் பண்ணு, போ ராசா என்றாள் தன் மகனின் கைகளை இழுத்து கொண்டு. மனமில்லாமல் தன் மனைவி மகனுடன் கிளம்பிய நீலகண்டன் தன் தந்தையின் போட்டோவிற்கடியில் அமர்ந்திருந்த தன் தாயின் அருகில் வந்தான். அம்மா, நாங்க கிளம்புறோம், பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க. வாரம் ஒரு நாள் நான் வந்துடுறேன். நீங்களும் பிடிவாதமா இந்த வீட்டை விட்டு வரமாட்டேன்றீங்க, நான் நடுவுல என்ன பண்ணுவேன் என்று தன் தாயின் தோள்களை பிடித்த நீலகண்டன் மீது சாய்ந்தது அந்த தாயின் உடல். பழைய நினைவுகளில் இருந்து கண்ணீரோடு வெளியே வந்த அம்பிகா அமைதியாக எழுந்து சென்று தனது மாமியாரின் போட்டோவை விழுந்து வணங்கினாள். இத்துடன் வாழ்க்கை தந்த பதிலடி கதை முற்றும். உங்களுக்காக எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.